கோபிசெட்டிபாளையம் மற்றும் பவானி சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களும் தற்பொழுதைய அமைச்சர்களுமான கே.ஏ. செங்கோட்டையன் மற்றும் கே.சி. கருப்பன் தங்களின் சொந்த கிராமத்தை சேர்ந்த வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு துவங்கிய உடனே வரிசையில் நின்று தங்களது வாக்கினை பதிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து கோபிசெட்டிபாளையம் தொகுதியில் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு எதிராக அமமுக சார்பில் போட்டியிடும் துளசிமணி தனது சொந்த ஊரான நிச்சாம்பாளையத்திலும், மக்கள் நீதி மய்யம் சார்பில் போட்டியிடும் என்.கே. பிரகாஷ் அவரது சொந்த ஊரான நஞ்சகவுண்டன் பாளையத்தில் உள்ள வாக்குச்சாவடியிலும் வரிசையில் நின்று தங்களது வாக்கினை பதிவு செய்தனர்.
நீங்க கொஞ்சம் கீழே இறக்கலாங்க செல்லு உங்களுது. நீங்க தான்
இங்க கீழே இறக்கவே முடியாது.
பாருங்க, எனக்கு பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க, உங்களுக்கு தான் வருது.
138 சரசு.
அப்படியே வந்துட்டு இந்த மைய காமிங்க. அப்படியே இங்கே வந்துட்டு நின்று மைய வரல காமிங்க. வாங்க, பக்கமாக வந்துடுங்க, இங்கே வந்துடுங்க.